அது வந்து கல்யாணங்கள்லாம் ஆடம்பரமாக நடத்துகிறாங்களே, திருமணங்களெல்லாம் பெருசாக ஆடம்பரமாக பத்து லட்ச ரூபா செலவு பண்ணியெல்லாம் நடத்துகிறாங்களே, இது மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா இங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லேட்டாக கல்யாணம் ஆகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி கல கணவரை இழந்த பெண்கள்லாம் இருக்காங்க. மறுமணம் செய்வதற்கு வாய்ப்பு இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி மறுமணம் செய்து கொள்வதற்கு வாய்ப்பு இல்லாமல் நிறைய ஆண்கள் இருக்காங்க. மனைவி இழந்தவர்கள், இறந்த மனைவி இறந்து போயிருப்பாங்க, இல்லை பிரிஞ்சு போயிருப்பாங்க. அதுபோல் கணவனை பிரிஞ்சிருப்பாங்க, இல்லை இறந்து போயிருப்பாங்க. இப்படி விதவை விதவைன்னு விடுங்க, அதெல்லாம் வேண்டாம். மறுமணம் செய்து கொள்வதற்கு வழி இல்லாமல் நிறைய பெண்கள் குழந்தைகளோட தனிமையில் வசிக்கிறாங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு அறுபது வயசில் மனைவி இறந்துருவாங்க அல்லது கணவன் இறந்துருவாங்க. அவங்க கூட தனிமையில் தான் இருக்காங்க. எந்த வயசுலேயும் துணையோடு இருக்கணும், எந்த வயசுலையும் தனிமையாக இருக்கக்கூடாது. அப்போ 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 அப்படி ஒரு சட்டம் இங்கே இல்லை. அப்படி இருக்கும்போது இங்கே நிறைய பேர் தனியாக இருக்காங்க. கல்யாணம் வேறு ரொம்ப லேட்டாகுது. பிடிக்காத வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. பிடிக்காத கணவன், பிடிக்காத மனைவி, இப்போ அப்பா அம்மா பண்ண தப்புனால ஒரு பிடிக்காத ஒரு ஆணோட ஒரு பெண் வாழ்கிறது, பிடிக்காத ஒரு ஒரு பெண்ணுடன் ஒரு ஆண் வாழ்வது, இப்படி இங்கே வந்து ஒரு மகிழ்ச்சியற்ற வாழ்க்கை இருக்கும்போது நீ வந்து பத்து லட்சம் செலவில் நீ கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி பண்ணாத. மற்றவங்க ரொம்ப துயரத்தில் இருக்காங்க. மக்கள் வந்து துயரத்தில் இருக்கும்போது நீ அவங்கள அவங்களுடைய வயித்தெரிச்சலை கொட்டிக்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அது எப்படின்னா, எல்லோரும் இங்கே பசியில் வாடும்போது நீ வந்து விருந்து வச்சு சாப்பாடை வேஸ்ட் பண்ணால் எப்படி இருக்கும்? அதுபோல் தான் நீ நிறைய பெரிய கல்யாணம் பண்ணுற அப்படின்னா அதுக்கு ஒரு ஆறு லட்சம் ஏழு லட்சம் அதுக்கு ஏகப்பட்ட சாப்பாட்டுக்கு செலவு அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து ஒரு பொறுப்பு இல்லாத, மற்றவங்கள பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாத, ஒரு சமூக அக்கறை இல்லாதவங்க தான் இது மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க, இது மாதிரியான ஒரு வேலைகளில் ஈடுபடுவாங்க. இங்கே என்ன பிரச்சனை இருக்குது அதை பற்றி உனக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லை, நாம் மகிழ்ச்சியாக இருந்தால் போதும். நாளைக்கு இதே இப்போ அந்த நிறைய பேர் நிறைய பேர் என்ன கஷ்டத்தில் இருக்காங்களோ அதே கஷ்டம் உனக்கும் வரும். அதனால் வந்து ஒரு மற்றவங்க மேலே ஒரு அக்கறை உள்ள ஒரு வாழ்க்கை வாழணும். அதற்காக ஏதாவது முயற்சி பண்ணியிருக்கியா? அது மாதிரி எதுவும் இல்லாத இல்லாமல் இந்த மாதிரி பொறுப்பு இல்லாமல் நிறைய பேர் வந்து கல்யாணம், அதாவது ஒரு கல்யாணம் லேட் ஆகுது. இப்போ இருபது வயசில் ஆக வேண்டிய கல்யாணம் முப்பது வயசில் ஆகுது, முப்பத்தி ரெண்டு வயசில் ஆகுது. மனைவியை இழந்தவர்கள் இருக்காங்க, கணவனை இழந்தவர்கள், பிரிந்து வாழ்கிறவர்கள், தனியாக வாழ்கிறவர்கள், இப்படி நிறைய பேர் இருக்காங்க. ஐம்பது அறுபது வயசில் இன்றைக்கி ஆயுட்காலம் ரொம்ப கம்மி, மனிதர்களின் ஆயுட்காலம் ரொம்ப கம்மி, எண்பது வயசு தான். அப்புறம் எழுபது வயசில் மனைவி இறந்துடுறாங்க அல்லது கணவன் இறந்து போயிடுறாங்க, அவங்களும் தனியாக தான் இருக்காங்க. அப்புறம் வாழ்கிறவங்களும் பெருசாக மகிழ்ச்சி மகிழ்ச்சியாக இருக்காங்களா? அதுவும் இல்லை, பிடிக்காத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் உனக்கு இந்த கொண்டாட்டம் தேவையா? அதுக்காக கொண்டாடவே வேண்டான்னு நான் சொல்லலை, கொண்டாடுங்க, எளிமையாக கொண்டாடுங்க. ஒரு சும்மா ஒரு ஒரு இருபதாயிரத்தில் ஒரு கல்யாணத்தை முடிங்க. கொரோனா காலத்தில் எப்படி நடந்தது? கொரோனா காலத்தில் கல்யாண மண்டபத்துலலாம் கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னப்போ மக்கள் ரொம்ப சந்தோஷமாக எளிமையாக ஒரு கல்யாணத்தை பண்ணி முடிச்சிட்டாங்க. அது மாதிரி பண்ணுங்கள். ஒரு எளிமையாக ஒரு திருமணத்தை ஒரு இரு பத்தாயிரத்துக்குள்ளே முடிக்கிற மாதிரி பதிவு திருமணம் செஞ்சுக்கோங்க. முக்கியமானவங்க முக்கியமான ஒரு பத்து இருபது பேர்த்த கூப்பிட்டு வச்சு எளிமையாக திருமணத்தை நடத்துங்க. இந்த மாதிரி கொண்டாடுறது வந்து ஒரு மோசமான ஒரு கெட்ட குணத்தின் வெளிப்பாடு தான்.
ஒரு கெட்ட குணம்தான். இந்த உலகத்தை பற்றி எனக்கு என்ன, அதாவது மற்றவங்கள வந்து வெறுப்பேற்றி ஏற்றத்தாழ்வுகளில் இன்பம் காணுகிற மனப்பான்மை. ஏழை இப்போ நம்ம பணக்காரராகிறது ஏன்னா ஏழைகள்கிட்ட வந்து ஏழைகள்லாம் இருப்பாங்க, ஏழைகள் பணக்காரர்கள், அவங்ககிட்ட நம்ம வந்து உயர்ந்தவராக ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்து அதன் மூலம் நம்ம பீத்திக்கிறது தான். அதனால் எளிமையாக வாழணும், எளிமையாக இருக்கணும், எல்லாமே எளிமையாக இருக்கணுங்க. கொண்டாட்டம், ச சடங்கு, அதுக்காக கொண்ட அதுக்காக சட ஒரு கல்யாணம்னா சந்தோஷமாகவே பண்ணணும். அதான் ச எளிமையாக உங்கள் சந்தோஷங்கள் எல்லாமே எளிமையாக இருக்கட்டும். மற்றவங்க மனசை புண்படுற புண்படுத்துகிற மாதிரி பண்ணக்கூடாது. இப்போ ஒரு பிறந்தநாள் வருது, குழந்தைக்கு பிறந்தநாள் கொண்டாடுறீங்க, குழந்தைய இல்லாமல் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அப்போது நீ எளிமையாக கொண்டாடு. அதுவே ரொம்ப பெருசாக ஆ ஊ என் பிள்ளைக்கு ப ரெண்டாவது பிறந்தநாள் ஒன்றா பிறந்தநாள்னு சொல்லிட்டு பெரிய செலவு பண்ணி கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது அது குழந்தை இல்லாதவங்களுடைய மனசையும், அப்போ எல்லாரையும் தான் நீ ம எல்லாரையும் தான் நீ மனசில் வச்சுருக்கணும். எல்லாரும் தான் மனுஷங்க, யாருடைய மனசையும் புண்படுத்தாத மாதிரி உன்னுடைய வாழ்க்கை இருக்கணும். அதனால் வந்து அதனால் எப்போவுமே வந்து எளிமையாக இருக்கட்டும். அது அதுக்காக கொண்டாடவே கொண்டாட்டம் கண்டிப்பாக தேவை, மகிழ்ச்சி கண்டிப்பாக தேவை. அது மாதிரி திருமண நிகழ்ச்சியாக ஏதாவது ஒரு சடங்காக பிறந்தநாளாக எளிமையாக இருக்கட்டும். ஒரு திருமண ஒரு ஒரு பிறந்தநாளாக ஒரு ரெண்டாயிரரூபா மூவாயிரரூபாயில ஒரு அது அந்த திற அந்த பிறந்தநாள் முடிஞ்சிரட்டும். அதுக்கு போய்ட்டு பத்திரிக்கை அடித்து ஒரு மண்டபத்தை கூப்பிட்டு மக்களெல்லாம் கஷ்டப்படுத்தி வர வச்சு அவங்க மொய் எழுத வச்சு இருக்கிற காசை பிடுங்கிட்டு ஒன்றா பிறந்தநாள் ரெண்டாக பிறந்தநாள்னுக்கிட்டு இதெல்லாம் என்ன இது?